ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஜூன் 31க்கு முடியறதுக்குள்ள உங்களுடைய 8 பிரச்சனைகள், முக்கியமான 8 பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுதுங்க. முதன்முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீ கணபதியே நமக. ரிஷபராசிக்காரங்களே, நீங்க ஒரு தனி மரம் மாதிரி நிக்கிறீங்க. காத்தடிச்சாலும் அசையறதில்ல, மழை வந்தாலுமே நீங்க குலுங்குறது இல்ல, மழையும் வருது, நீங்க அதுல எதுவுமே கிழியறது கூட கிடையாது. ஆனா அந்த மரத்துக்குள்ள நடக்கிறது எல்லாமே கொஞ்ச நாள் நம்ம பேசாமையே ஒரு இடத்துல அமைதியா ஒளிஞ்சிட்டு என்ன நடந்தாலுமே அமைதியா அடி வாங்கிட்டு அமர்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு 3 வருஷமா உங்க வாழ்க்கையில ஒரு தீர்வே கிடையல. எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு அமைதியா விட்டுட்டீங்க. இப்படிதான் உங்களுடைய வாழ்க்கை நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ ஜூன் மாசம் முடியறதுக்குள்ள உங்களுடைய ராசியில நடக்கக்கூடிய சனி செங்கோலின் முடிவும் ராகு கேது சுழற்சியும் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்க வாழ்க்கையில வரக்கூடிய 8 முக்கிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இதுல முதல் விஷயம் பாருங்க, நீங்க எதெல்லாம் ஆரம்பிக்க முடியாம ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மனசு தளர்ந்து போய் வேணான்னு நிறுத்தி இருக்கறனால, ஒரு வீடு கட்டணும்னு நீங்க நினைச்சீங்க, ஆனா அந்த சமவெளி உங்களுக்கு கரெக்டா அமையல. அதாவது ஒரு இடம் உங்களுக்கு சரியா அமையல. இல்ல நான் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு ஒரு முயற்சி ஆரம்பிச்சீங்க, ஆனா அதுக்கு ஒரு பங்குதாரர் உங்களுக்கு கரெக்டா வரல, விலகி போயிட்டாங்க. இது ஏன் தெரியுமா? கேது சந்திரன் மோதனாலதான். அதுலயும் உங்களுடைய லக்னத்துக்கு நேரா செல்லக்கூடிய புதனாலையும் இதுல இருந்து நீங்க மீள போறீங்க. ஜூன் 17ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு செல்றாரு. அப்பதான் உங்களுடைய முயற்சி உங்களுக்கு பயனளிக்க போகுது. பாதை தெரியாம நீங்க தண்ணீர்ல இறங்குனா கூட கடக்கிற பாதையில நீங்க நம்பிக்கையா இருந்தா உங்களால கடக்க முடியும். இப்போ அந்த நம்பிக்கை உங்களுக்கு திரும்பி வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் உறவுகள். அதாவது உங்களால பேச முடியல, ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தை இன்னும் உங்களுடைய நெஞ்சில இருக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு உறவுகள் அப்படின்னா ஒரு பிளட் ரிலேட்டட் கிடையாது, அது ஒரு உணர்ச்சியான உறவுகள் மாதிரி. அதனாலதான் அந்த பொண்ணு வந்து இன்னும் ஆழமா உங்களுடைய மனசுல பதிஞ்சிருச்சு. இந்த உறவுகள், இந்த இடைவெளி வந்து ஒரு குளிர்ச்சி மாதிரி இருந்திருக்கும். இப்போ சந்திர ரேகை பாதிப்பின் விளைவு தான் நீங்க அனுபவிச்சது. ஆனா ஜூன் 21க்கு பிறகு ஒரு பழைய நெருக்கம் உங்களுக்கு திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா கூட ஒரு புதிய நபர் உங்களுடைய மனசை ஆள போறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து ஒரு உணர்வு பிழைப்பு. அதனால இது ஒரு நல்ல நேரமாவே இருக்க போது உறவுகள் பொறுத்த வரைக்கும். மூணாவது விஷயம் பணத்தடை. அதாவது பணம் வந்து கையை தொடாம கூட போயிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை நிறைய பேர் வந்து முகம் திருப்பிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். கொடுக்க வேண்டியவங்களாம் கொடுக்காம போயிட்டு இருப்பாங்க. இது வந்து ராகு வந்து ஒரு வலிமையான ஒரு கிரகம், அவர் வந்து வலிமை குறைஞ்சிட்டாரு. அதனாலதான் உங்களுடைய லாபஸ்தானத்துல கேது பார்வை வேற விழுந்துச்சு. ஸோ இப்போ ஜூன் 25க்கு பிறகு உங்களுடைய வேலை இல்ல வியாபாரம் இல்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உயரப்போகுது. உங்களுடைய வருமான வாய்ப்பு அதிகரிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். கடன் அளவுக்கு கூட உங்களுக்கு ஆசை வராம இருந்திருக்கலாம். ஆனா பழைய கடனை நீங்க இப்போ கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துருச்சு. ஏன்னா தள்ளி வச்ச பாக்கி எல்லாமே இருந்திருக்கும். அப்புறமா கொடுக்கலாம் அப்புறமா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்களை கொடுக்காம ஏமாத்திருப்பாங்க. அது இப்போ எல்லாமே திரும்பி வரக்கூடிய காலகட்டமாவே உங்களுக்கு இருக்கு. நாலாவது விஷயம், இப்போ நீங்க தினமும் காலைல எந்திரிச்சு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஆனா எனக்கு வேலை இருக்கு, அந்த வேலையை செய்யறதுக்கு எனக்கு ஆர்வம் இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். அதாவது உங்களுடைய மனக்கட்டுப்பாட்டை வாசிக்கக்கூடியவர். ஸோ உங்களை பலவீனமாக்குற மாதிரி நடந்துட்டாரு. ஜூன் 18க்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல சந்திரனின் 3ஆம் பார்வை உங்களை உயர்த்த போகுது. சின்ன சின்ன சந்தோஷங்கள், ஒரு நண்பனுடைய பேச்சு, இல்ல ஒரு குழந்தையோட சிரிப்பு, அதை கூட நீங்க உணர ஆரம்பிக்க போறீங்க. உங்களுடைய மனநிலையே மாறப்போகுது. உங்களுடைய மனக்கவலை எல்லாத்துக்குமே ஒரு விடை கிடைக்க போகுது அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்போ அஞ்சாவது விஷயம், எல்லாத்துலயுமே தோல்வி வந்திருக்கும். அதாவது உங்களால எவ்வளோ தடவை நீங்க ஒரு விஷயத்த முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஒரு வேலைக்கு நீங்க விண்ணப்பிச்சிருப்பீங்க, ஆனா அதுக்கு பதில் கிடைச்சிருக்காது. ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருப்பீங்க, அதுல உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்காது. ஒரு தொடர்பை பழக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஆனா அந்த நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு பதிலே வந்திருக்காது. ரிஷபராசி அன்பர்களே, இப்போ உங்களுக்கு புத பகவான் உங்களுடைய லக்னத்துல ரிஷபமா நிசபமா நின்னு இருக்காரு காலம். அதாவது இந்த காலகட்டத்துல உங்களுடைய எல்லா திசையிலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுடைய கிரக நிலைகள் மாத்த போகுது. கண்டிப்பா அடிச்சு சொல்றேன், உங்களுக்கு தோல்வி வந்துருச்சு அப்படின்னு நீங்க நினைச்சதால மட்டும்தான் இப்பொழுது உங்களுக்கு நன்மையும் உங்க கூடயே சேர்ந்து வந்திருக்கு, நம்பிக்கையும் உங்களுக்கு உண்மையா தெரிஞ்சிருக்கு. ஜூன் 22ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு கேது சுழற்சி முடிய போகுது. அது மட்டும் இல்ல, சனீஸ்வர பக்தனுக்கு போல உங்களுடைய முயற்சியும் மறுபடியும் பூக்க ஆரம்பிக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் அடுத்தவங்க வெற்றிக்காக நீங்க கை கொடுத்தீங்க, ஆனா இப்போ உங்களுடைய நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்க இருங்க, உங்களுடைய கதை இன்னும் முடிக்கப்படலை அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே சரியா நடக்க போகுது. ஆறாவது விஷயம், வீட்டு பிரச்சனை, குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம இருந்திருக்கும். இப்போ ஒரு சமையலறையில இருந்து ஒரு சத்தம், அந்த சத்தம் இப்போ சண்டையா மாறிட்டு இருக்கும். குடும்ப உறவுக்குள்ள ஒரே இடத்துல இருந்தாலுமே ஒரு மன குழப்பமாவே இருந்திருக்கும். இது ஏன்னு பாத்தீங்கன்னா சந்திரனும் குருவும் வலிமை பெற்று அவங்களுக்குள்ள ஒரு குலைவு வந்ததாலதான். ரிஷபராசிக்காரங்களுக்கு மனம் வந்து சமநிலை இல்லாத காலமா இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி ஜூன் 27ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய நவாம்சத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு செல்றாரு. ஸோ வீட்டுக்குள்ள அமைதி விரும்புறதுக்கு கண்டிப்பா செதுக்கப்பட போகுது. ஒரு குளிர்ந்த வார்த்தை, ஒரு பழைய படத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும், அதே மாதிரி நபரோட உங்களுடைய தொடர்பு மறுபடியும் மலர போகுது. குறை கூறும் உறவு கூட உங்களை வந்து மனம் விட்டு பேசும் அவ்வளோ அழகா உங்களுக்கு ஜூன் மாதம் மாறப்போகுது. ஏழாவது விஷயம், தூங்குறதுக்கு முன்னாடி மூச்சு அடங்கலை, காலைல ஏஞ்சோடனே தொந்தரவு. இது சோர்வா இருக்கலாம், இல்லை உங்களுடைய உடலுக்குள்ள ஒரு 3 வருஷமா ஒரு பயம் சேர்த்து வச்சுட்டீங்க, அந்த பயம்தான். சனி ராகு இணைவு உங்களுடைய உடல்ல பாதிக்கிற நேரம் முடிவு இப்போ வந்துருச்சு. ஏன்னா ஜூன் 23ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் சஞ்சாரம் உங்களுக்கு உடல்ல ஒரு புதிய சக்தி சுழற்சியை உருவாக்க போகுது. அப்படின்னா உடனே உங்களுக்கு நிவாரணம் வராது, ஆனா ஒரு சுகம் வருது அப்படின்னு உங்களால உணர முடியும். உங்களுடைய உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா மீள போகுது, உங்களுடைய மனசும் நிம்மதி கிடைக்க போகுது. ஜூன் மாதத்துல இந்த மன உறுதி உங்களுக்கு வரப்போகுது. எட்டாவது விஷயம், இப்போ ஒரு குழுவுல ஒரு தலைவர் இருக்காரு. ஒரு குடும்பத்தின் பெருமை, ஒரு வியாபாரத்தின் சுமை தாங்கி, இதுதான் இந்த ரிஷபராசி ஒரு கடந்த மாதங்கள்ல நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. இந்த தலைமைய இப்போ நீங்க எதிர்த்து நிக்கிறீங்க. நம்மளுடைய முடிவு, நம்மளுடைய கேள்வி, நம்மளுடைய செயல் எல்லாமே வந்து எதிராக தான் நடந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. இப்போ சனி பகவான் உங்களுடைய 17ஆம் ஸ்தானத்துல நின்று உங்களை பாக்குறாரு. அப்போ ஒரு நல்ல செய்தி ஜூன் 30க்கு பிறகு அந்த சனி உங்களுக்கு கொடுக்க போறாரு. அதாவது உங்களுக்கு நிலையா இருக்க போறாரு. அந்த நேரம் தான் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுடைய திறமையை நினைச்சு அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய தலைமை பண்பு அதிகரிக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய மனசுல இருந்த கஷ்டம் எல்லாமே சரியாக போகுது. ரிஷபராசி அன்பர்களே, 3 வருஷத்துக்கு மேல நீங்க வந்து சோதனையை கடந்து வந்துட்டீங்க. அதெல்லாம் தாண்டி வந்ததுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு. கிரகங்கள் இப்போ வேகமா நகருது. அந்த பயணத்துல உங்களுடைய சோதனை முடிய போகுது. இனி வரும் காலகட்டத்துல இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சி, புதிய நம்பிக்கை, பழைய புண்கள் அதாவது பக்குவமா திரும்பக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. உங்களுடைய மன உறுதி தான் உங்களுடைய ராசியை சரியான வெற்றி பாதைக்கு கொண்டு போக போகுது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் ரிஷபராசி நண்பர்கள் உறவுகள் இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை மறக்காம ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த பதிவை பார்த்து பயனடைஞ்சுப்பாங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.